இந்த காணொளியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னா, புலம்பெயர்ந்த நாடொன்றில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் தன்னுடைய விழும் விடுமுறையை கழிப்பதற்காக நாட்டுக்கு திரும்பியிருந்த நிலைமையில தற்பொழுது உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவத்தை பற்றி நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். அதனையும் விட இலங்கையில இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அதாவது பாடசாலை ஒன்றில அதிபரினுடைய மூர்க்கத்தனமான தாக்குதலினால தரம் ஐந்து வகுப்பை சேர்ந்த ஏழு மாணவர்கள் தற்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. அதே சமயம் பெற்றோர்கள் எல்லாருமே அது தொடர்பாக ஒரு போராட்டம் ஒன்றை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். ஆகவே குறிப்பிட்ட இந்த விடயம் பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் தெளிவான செய்தியாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த குறிப்பிட்ட இலங்கையில் நடந்த சம்பவம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பொழுது உங்கள் அனைவருக்குமே தெரியும், புலமை பரிசில் பரீட்சை வந்து நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில அந்த பரீட்சைக்கான நிறைய ஆயத்தங்கள், முன் ஆயத்தங்கள் வந்து சென்று கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக உங்கள் அனைவருக்குமே தெரியும், எங்களுடைய வீடுகளாக இருக்கட்டும் இல்லாட்டி பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும் எல்லாவற்றிலையுமே இந்த தரம் ஐந்து பரீட்சை என்பது இனி இல்லை என்ற ஒரு பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் பெற்றோர்கள் மத்தியில ஏதோ பெரிய அளவுக்கு அது ஒரு கௌரவ பிரச்சனை என்கின்ற அளவுக்கு அந்த பரீட்சையை பார்க்கப்படும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த தரம் ஐந்து மாணவர்களுக்காக அந்த பாடசாலையினுடைய அதிபரினால ஒரு கல்வி கருத்தரங்கு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்திருக்கின்றது. அந்த கல்வி கருத்தரங்குக்கு அந்த மாணவர்கள், அதாவது அந்த ஏழு மாணவர்கள் செல்லவில்லை என்கின்ற அந்த ஒரு காரணத்தினால அந்த ஏழு மாணவர்களையும் அவர் வந்து தடியினால அடித்து காயப்படுத்தி இருக்கின்றார். இந்த நிலைமையில அந்த ஏழு மாணவர்களும் நடக்க முடியாமல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இதற்கு முன்னரும் கூட குறிப்பிட்ட அந்த அதிபர் நிறைய தடவைகள்ல வந்து அந்த மாணவர்களை அழைத்து செல்லக்கூடிய பெற்றோர்களுக்குமே தகாத வார்த்தைகளினால பேசி அந்த மாதிரியாக நிறைய விடயங்கள் நடந்திருக்கின்றது. அதே சமயம் அவருக்கு வந்து ஒரு பாடசாலையை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்லியும் பெற்றோர்கள் தரப்புல இருந்து நிறையவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனையை அவர் இப்படித்தான் இருக்கின்றார் என்கின்ற ஒரு பிரச்சனையை இவர்கள் நீண்ட காலமாகவே ஒரு குற்றச்சாட்டாக முன்வைத்த போதிலும் இதற்கான எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லியும் பெற்றோர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதே சமயம் இந்த ஒரு பிரச்சனை நடந்ததும், அதாவது அந்த ஏழு மாணவர்களையும் அந்த அதிபர் வந்து தாக்கியதும் இது தொடர்பாக உடனடியாகவே போலீஸ் நிலையத்துக்கு சென்று பெற்றோர்கள் வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக வலய கல்வி பணிமனைக்கும் சென்று அந்த அதிபரை இடமாற்றம் செய்யும்படியாக ஒரு கடிதம் ஒன்றை அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அதன் பின்னராகவும் அதற்கான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்கிற ஒரு காரணத்தினால இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த சனிக்கிழமை தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதன் பின்னராக இவர்கள் வந்து அதற்கான நடவடிக்கையாக போலீஸ் நிலையத்துக்கு சென்றதாக இருக்கட்டும், வலய கல்வி பணிமனைக்கு சென்றதாக இருக்கட்டும், இவ்வாறாக எல்லாமே அவர்கள் செய்தாலுமே அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்கின்ற காரணத்தினால இன்றைய தினம் பெற்றோர்களும், அதாவது செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி ஆகிய இன்றைய தினம் பெற்றோர்களும் பழைய மாணவர்களுமாக இணைந்து ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த அதிபரை வந்து இடமாற்றம் செய்யும்படியாக கூறி. இதற்கிடையில வலய கல்வி பணிமனையில இருந்து வந்த அதிகாரிகளும் அதே சமயம் போலீஸ்ல போலீஸ் நிலையத்திலிருந்து வந்த அதிகாரிகளுமாக தாங்கள் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் என்று சொல்லி சொல்லதற்கிணங்க அதன் பின்னராக பாடசாலையில் இருந்த அந்த அதிபரை வலய கல்வி பணிப்பணி பணிமனை அதிகாரிகள் வந்து வெளியே அழைத்து சென்றதன் பின்னராக அந்த போராட்டம் வந்து கைவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புலமை பரிசில் பரீட்சைக்காக இந்த மாணவர்களை இனி இல்லை என்று சொல்லி அவர்களினுடைய ஒரு அவர்களுடைய அந்த சிறுமை ப சிறுவர் பருவத்தையே அளிக்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு சுமையாக இந்த பரீட்சை வந்து வந்தடைந்து விட்டதோ என்று சொல்லி நிறைய பேரினுடைய ஒரு வன்மையான ஒரு கண்டிப்பு இருக்கின்றது. காரணம் உங்கள் அனைவருக்குமே தெரியும், என் கண்ணு கண்கூடாகவே நான் பார்த்த சில விடயங்கள். அதாவது பாடசாலை முடிந்து அந்த வாசலிலேயே பெற்றோர்கள் வந்து உணவுடனும் அதற்கு அடுத்த அவர்கள் உடை மாற்றிவிட்டு அடுத்த வகுப்புக்கு செல்ல வேண்டும், அதற்கான உடையுடனும் தயாராக இருப்பார்கள். அந்த தருணத்துல ஒருவர் வந்து உணவூட்டுகின்ற பொழுது அடுத்தவர் அந்த குழந்தையினுடைய அந்த ஐந்து ஐந்தாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த சிறுவரினுடைய உடையை மாற்றுவார்கள். பின்னராக அங்கிருந்து உடனடியாகவே அடுத்த வகுப்புக்கு கொண்டு சென்று விடுவார்கள். ஆகவே இவ்வாறாக அவர்களுடைய அந்த ஒரு வாழ்க்கை என்றது அந்த தரம் ஐந்து த புலமை பரிசில் பரீட்சை எழுதும் வரைக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக அமையாமல் அவர்களுக்கான ஒரு பொழுதுபோக்கே இல்லாமல் படிப்பு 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 படிப்புண்டே இருக்கும். நிச்சயமாக இன்றைக்கு கல்வி என்றது முக்கியம்தான். ஆனால் அதே சமயம் கல்வியே வாழ்க்கையாகின்ற ஒரு அளவுக்கு அந்த மாணவர்களை நீங்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி விடக்கூடாது. அவர்கள் வந்து தவறான முடிவு எடுக்கிறதுக்கோ அல்லாட்டி அவர்களினுடைய ஒரு சுதந்திரம் அவர்களினுடைய ஒரு சந்தோஷம் என்றது இல்லாமல் அது எல்லாத்தையுமே நீங்கள் அழித்து விடக்கூடாது. அதுவும் இன்னும் இந்த இடத்துல வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம். ஆகவே சிறுவர்களை சிறுவர்களாக இருக்க விடுங்கள். அதே சமயம் கல்வி கற்கிறதுக்கு அவர்களுக்கு பெரிதாக ஈடுபாடு இல்லை என்கின்ற சமயத்தில் அவர்களிடம் வேறு ஏதாவது திறமை இருக்கும். ஆகவே அந்த திறமை வாயிலாகவும் அவர்களை வந்து ஊக்குவிக்க பாருங்கள். ஆகவே இதனையும் பெற்றோர்களாகிய ஒவ்வொருத்தரும் கருத்துல கொள்ள வேண்டும். அதே சமயம் பாடசாலையில கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதனை வந்து கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆகவே இது தொடர்பாக என்னுடைய கருத்துக்களை தாண்டி அதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் சுட்டிக்காட்டலாம். அதே சமயம் உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தால் அவற்றை நீங்கள் கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளலாம். தற்பொழுது இரண்டாவது செய்தியை பற்றி ஒரு விரிவான தகவல்களை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய விடுமுறைக்காக நாட்டுக்கு திரும்பியிருந்த நிலைமையில உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு நான் சொல்ல வேண்டும். அந்த வகையில ஜெர்மன் நாட்டுல நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டு வந்திருந்த ஒரு கணவனும் மனைவியும் வந்து தங்களினுடைய ஒரு விடுமுறைக்காக யாழ்ப்பாணத்திற்கு, யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை சொந்த இடமாக கொண்டவர்கள். ஆகவே அங்கே வந்து வருகின்றார்கள். வந்த நேரத்துல அவர்கள் வந்து மீண்டுமாக வந்தவர்கள் என்ன செய்வார்கள், கட்டாயமாக தங்கள் உறவினர்களை சந்திப்பதற்காக செல்வார்கள் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது கடந்த ஏழாம் தேதி அன்று அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் தங்களுடைய உறவினர் ஒருவரை சந்திக்கிறதுக்காக சென்றுவிட்டு மீண்டும் திரும்புகின்ற வழியில விபத்து ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த விபத்துல கணவன் மனைவி இருவருமே காயமடைகின்றார்கள். அதன் பின்னராக அவர்களை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்து அவர்களுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருகின்ற நிலைமையில அந்த கணவன், அதாவது குடும்ப தலைவன் வந்து உயிரிழந்திருக்கின்றார். அதே சமயம் மனைவி தற்பொழுதும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஆகவே உண்மைக்குமே இந்த ஒரு தகவல் என்றது ஒரு பெரிய ஒரு சோகமான ஒரு விடயம்தான். காரணம், நீண்ட நாட்களுக்கு பிறகு, நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஒருவர் தன்னுடைய சொந்த இடத்துக்கு வந்து அங்கே தன்னுடைய நாட்களை சந்தோஷமாக கழித்துவிட்டு மீண்டும் செல்ல வேண்டும் என்ற ஒரு ஒரு ஆசையில இருக்கின்ற பொழுது அது எல்லாமே ஒரு நிமிடத்துல தவிடு பொடி ஆகின்ற வகையில அந்த ஒரு விபத்து நடந்து முடிந்தது. அதே சமயம் அண்மை காலங்களாக நிறைய விபத்துக்கள் எதிர்பாராத விதமாக எதிர்பாராதவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக அனைவருமே விழிப்புணர்வுடன் இருங்கள். உயிர் என்பது அதன், அதாவது சொல்லுவார்கள் நேரம் பொன்னானது அப்படின்னு சொல்லி, அதாவது அது போனால் திரும்பியும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவார்கள் நேரத்தை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேரத்தையும் விட உயிர் அதுக்கு மேலானது. உயிர் தான் போனால் கிடைக்காது. நேரம் இன்றைக்கு நீங்க ஒரு வேலையை விட்டு விட்டீர்கள் என்றால் நாளைக்கு அதே வேலையை செய்து கொள்ளலாம். ஆனால் அதே சமயம் உயிர் என்பது நீங்கள் நேரத்தை மிச்சம் பிடிப்பதற்காக அவசரமாக சென்றோ அல்லட்டி வேறு விதமாக நீங்கள் உங்களுடைய பயணங்களை துரிதப்படுத்துகின்ற பொழுது உங்களுடைய உயிர் ஆபத்துகள் ஏற்படலாம். ஆகவே தயவு செய்து இது சார்ந்து விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.